பெண்களுக்கு சொத்தை பொறுத்து என்ன உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. முதல்ல ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, பூர்வீக சொத்தை எடுத்துக்குவோம். பூர்வீக சொத்தை பொறுத்தவரை பை பர்த்லேயே பெண்களுக்கும் ஆண்களுக்கு நிகரான பாகங்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்பதாக சட்டம் சொல்லுது. அதாவது ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது. பெண்களுக்கும் ஆண்களுக்கு நிகரான ஈக்குவல் ரைட்ஸ் பூர்வீக சொத்தை பொறுத்த மட்டும் இருக்குது. ஒருவேளை சுய சம்பாத்திய சொத்தாக இருக்கும் பட்சத்தில், சுய சம்பாத்திய சொத்தை பொறுத்தவரை அந்த சுய சம்பாத்தியம் செய்யக்கூடியவர் யாருக்கு வேண்டுமானாலும் அந்த சொத்து குறித்து எழுதி வைக்கலாம். ஒரு பொண்ணுக்கு மட்டுமே கூட எழுதலாம், இல்லை ஒரு ஆணுக்கு மட்டுமே கூட எழுதலாம், இல்லை ஒரு அனாத ஆசிரமத்துக்கு கூட எழுதலாம். ஏன்னா அது அவருடைய சுய சம்பாத்திய சொத்து. சுய சம்பாத்திய சொத்தை எந்த ஏற்பாடும் பண்ணி வைக்காமல் இறந்துட்டாங்கன்னா சுய சம்பாத்திய சொத்துலையும் ஈக்குவல் ஷேர் பெண்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.